ஆழ்கடலில் ஒரு முதிய கடற்குதிரை வாழ்ந்தது. அது முன்பு பல தூரப் பயணங்கள் செய்த அனுபவசாலி. அது புதிய தலைமுறை கடற்குதிரைகள் தனது பக்கத்தில் கூட வராமல் இருப்பதைக் கண்டு கவலைப்பட்டது. அந்த பாட்டி ஏன் இங்கேயே இருக்கிறாள்? பழைய கதையெல்லாம் யாருக்கு தேவை என்று எல்லோரும் பேசினர். அந்த முதிய கடற்குதிரை ஒரு பாறைக்குறியில் தினமும் உட்கார்ந்து கடலை பார்த்துக் கொண்டிருந்தாள். அவளது மனம் ஒரு காலத்தில் அவள் வென்ற போராட்டங்களைப் பற்றி நினைத்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு சிறிய கடற்குதிரை அருகில் வந்து கேட்டது, நீங்கள் யார்? உங்கள் கண்களில் கண்ணீர் ஏன் என்று. அப்போது முதிய கடற்குதிரை மெதுவாகப் பேசினாள். நான் எல்லோருக்கும் கதையாக மாறிவிட்டேன். ஆனால் யாரும் நான் கூறுவதை கேட்க முன்வரவில்லை என்று. அதற்கு அந்த சிறிய கடற்குதிரை அதற்கொரு வாக்குறுதி அளித்தது. இனிமேல் உங்கள் கதைகள் தொலைந்து விடாது என்று. ஒரு தலைமுறை பேசாமல் போனால் ஒரு வரலாறு முழுவதும் மாயமாகும். நம் மூதாதையர் கூறுவதை கேட்டு மதிப்போம்.